திங்கட்கிழமை பகல் 3 மணி அளவில் தமிழகத்தில் மீன்வளத்துறை சிறப்பாக செயல்படாமல் இருப்பதால் மீனவர்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் சார்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மீனவர்கள் மீது அக்கறை கொள்ளாமல் செயல்பட்டு வருவதாகவும் மீன்வளத்துறை முறையாக செயல்படாததால் மீனவர்கள் தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாக சென்னை காசிமேடு பகுதியில் அனைத்து மீனவர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் நாஞ்சில் ரவி இது குறித்து பேசினார். தமிழக மீனவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை செயல்படுத்தினாலும் அதிகாரிகளின் அலட்சியத்தால் மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக ஒரு மீனவர் பெயரில் ஒரு படகுதான் இருக்க வேண்டும் என சட்டம் கொண்டு வரப்பட்ட நிலையில் தன் மீது உள்ள படகுகளின் பெயர்களை தன்னுடைய குடும்பத்தினர் பெயர்களுக்கு மாற்றிய போது படகுகளுக்கான டீசல் மானிய அட்டைகளை படகு உரிமையாளர்களின் பெயரில் மாற்றுவதற்கு அதிகாரிகள் காலதாமதம் செய்வதால் டீசல் மானியம் கிடைக்காமல் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. 2004 சுனாமிக்கு பிறகு கடலில் பல இயற்கை மாற்றங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் அரசு விதிமுறைப்படி படகு கட்டினால் படகு கடலில் மூழ்கும் நிலை ஏற்பட்டு இருப்பதால் ஃபைபர் படகு முதல் விசைப்படகு வரை அனைத்து படகுகளும் பாதுகாப்பு கருதி நீளம் அதிகமாக கட்டப்படுவதால் அதற்கு பதிவு எண் வழங்க மீன்வளத்துறை மறுப்பதாகவும், பாதுகாப்பு கருதி நீளமாக கட்டப்பட்ட படகுகள் கடலில் இயங்கும் போது கடலோர படையினர் மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை தடுக்க தற்காலிக பதிவு எண்ணை மீன்வளத்துறை கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மத்திய அரசின் மானியத்தில் ரூபாய் 15 லட்சம் வரை மீனவர்களுக்கு வங்கிகள் கடன் கொடுக்கும் நிலையில் அதற்கான ஆவணங்களை பெற மீனவர்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளை சந்திக்க செல்லும் போது அவமதிக்கப்படுவதாலும் ஆவணங்கள் வழங்க மீன்வளத்துறை அதிகாரிகள் தாமதம் செய்வதாலும் வங்கிக் கடன் கிடைக்காமல் மீனவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து வருவதாகவும், மத்திய மாநில அரசுகள் மீனவர்களுக்கு நல்லது செய்ய நினைத்தாலும் காசிமேடு மீன்பிடி துறைமுக இயக்குநர் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகளால் மீனவர்களின் வாழ்வாதாரம் மிகுந்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், தமிழக அரசும் மீனவர்களுக்கு ஒரு பதவியும் இதுவரை கொடுக்கவில்லை எனவும், மீனவர் ஒருவர் பதவியில் இருந்தால்தான் மீனவர்களின் கஷ்டங்கள் குறித்து மேல்நிலையில் உள்ளவர்களிடம் தெரிவிக்க முடியும் எனவும், ஆனால் அதனை திமுக செய்யவில்லை எனவும், மீனவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என ராயபுரத்தில் 5 முறை வெற்றி பெற்று அமைச்சராகவும் சபாநாயகராகவும் இருந்த அதிமுகவைச் சேர்ந்த ஜெயக்குமாரையே மாற்றம் வேண்டி தோற்கடித்து திமுகவிற்கு வாய்ப்பளித்தோம் எனவும், ஆனால் திமுகவும் தொடர்ந்து மீனவர்களை வஞ்சிக்கும் செயலில் ஈடுபட்டால் திமுகவையும் மீனவர்கள் மாற்றி விடுவார்கள் என அவர் தெரிவித்தார்.